அனைவருக்கும் வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். NextGen TV நேயர்கள் அனைவருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுவும் வெளிநாட்டு அன்பர்கள்லாம் நிறைய பேர் நமக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா, USA, UK எல்லா இடத்துலேருந்து எனக்கு கிளைண்ட் வருதுன்னா உங்கள் சேனல் மூலியமாக தான். அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இப்போ நம்ம இந்த பதிவுக்கு என்ன போகிறோன்னா, நவம்பர் மாதத்துடைய பலாபலன்கள், ஆங்கில மாதமான நவம்பர் 2025 என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மாதத்துக்கு அப்படின்னு ஒரு பலாபலன் உண்டுங்க. அது வந்து 2 மாத ஆங்கில மாதத்துடைய தொடர்புகள் வரும். அதே போல் தான் நவம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்துடைய 2 மாதத்துடைய தொடர்புகள் வரும். இப்போ ஐப்பசி 15ஆம் தேதி நவம்பர் 1 பிறக்குதுங்க. அதே போல் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை 1ஆம் தேதி பிறக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம போன பதிவில் வந்து சொன்னோம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி 18ஆம் தேதி, அதாவது 4/11/2025 செவ்வாய் சந்திரன் ஜெயந்தி விழா அப்படின்னு வருதுங்க. இதில் வந்து என்னன்னா, நமக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சந்திர பகவான் நீசமாகவோ, இப்போ நீசம்னா எங்கெங்கன்னா விருச்சிகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சந்திரன் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும், ஏதாருங்க ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த வழிபாடு எடுக்கணும் இன்னைக்கு. அதாவது அர்ச்சனை செய்கிறது, சந்திர பகவானுக்கு வெள்ளை பூக்கள் அப்படிங்கும்போது மலர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, அதே மாதிரி செந்தாமரை, இந்த மாதிரி மலர்களை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அதிலே வெண் தாமரை வைத்தா இன்னொரு சிறப்புங்க. அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுக்கணும். பார்வதி தேவி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். 2 நெய் தீபம், 2 அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். நம்ம அந்த பௌர்ணமி வழிபாடெல்லாம் சொல்லுவோம். அதுபோல தான் இந்த செவ்வாய் சந்திர ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். அது பெண்கள் ரொம்ப அவசியம் கொண்டாடணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேளுங்க. அதே போல் இந்த மாதம் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லியிருந்தோம் போன மாதம். இந்த மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:47க்கு வந்துட்டு அதிசார குரு பகவான் எங்க இருந்துங்க, மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து அதாவது கடகராசிக்கு செல்றார். அப்படி திருக்கணிதப்படி செல்லக்கூடிய இந்த அமைப்பும் இந்த கிரகத்துடைய அதாவது அதிசாரமாக வரக்கூடிய அமைப்பும் அதே போல கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த மாதத்துடைய பலாபலனை நம்ம துல்லியமாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அதோட பரிகாரமும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசி அப்படின்னாவே எவ்வளோ ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய மனசுக்கு வந்து பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள், பல குழப்பங்கள் இருந்தாலும் வெளியவே காட்டிக்க மாட்டீங்க. நான் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி அந்த சமாளிக்கிற குணம் உங்ககிட்ட தாங்க நிறையா இருக்கும். அதுவும் இந்த பெண்களிடம் ரொம்ப ரொம்ப சமாளிப்பீங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது வீட்டில் வந்து மனைவி, அம்மா, இது மாதிரி பெண்கள் சம்பந்தமான விஷயத்தில் எதையுமே நீங்கள் காட்டிக்கவே மாட்டீங்க. அப்படியே ஜாலியாக பரவாயில்ல அப்படின்னு மனசுக்குள்ளாரையே எல்லா கஷ்டத்தையும் உள்ளாரையே தூக்கி போட்டுக்கக்கூடிய அந்த விஷயம் யாருக்குன்னா கன்னிக்கு தான் அப்படிமே. இந்த லக்னக்காரங்களுக்கே அந்த உண்டு இயற்கையிலேயே. அது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குங்க. பெண்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் பக்குவமாக சொல்கிறதெல்லாம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அத்லத்து தலையாட்டிக்கிட்டே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா புதன் வந்து இங்கே உச்சம் ஆட்சி பெறாருங்க. அந்த ஒரு அந்த எல்லாருக்குமே வராது. அந்த ராசிநாதனுடைய குணம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். அப்போ என்னதுங்க, நிறைய செலவாயிட்டு இருக்குங்க மேடம், நீங்கள் சொல்லவே வேண்டாம். இன்னமும் இங்கே செலவு. இப்போ திருமணமும் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதமெல்லாம் ஏதாவது சக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா ஐப்பசியில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து செலவுகள் வர்றது. ஒரு 10 பவுன் போடுறது 5 பவுன் ஆச்சு, 20 பவுன் ஆச்சுன்னு இப்படி பவுன்ஸ், அதாவது குரு பகவானுடைய விஷயம் தனம் வந்து இந்த நகை அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னும் எகிரிக்கிட்டே போகுது விலைவாசி. அப்போ உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது நிறைய வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருளில் வந்து நிறைய விரயங்கள் அப்படிங்கிறத விட சுபகாரியத்துக்கு ஆகியிருக்கலாம். அல்லது ஏதாவது வந்து ஒரு குடும்ப சிக்கலுக்கு, ஒரு பிரச்சனைக்கு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ ஆஃபர் வந்திருக்குன்ட்டு நீங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 12ல் கேது வேற, அதே போல் 2-3 கிரகங்கள் உங்களுக்கு துலாமில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் 2ஆம் இடத்துல அப்படிங்கும்போது அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பதவி உயர்வு உண்டு அப்படின்னே சொல்லலாம். கோச்சார கிரகம் உட்காரும் போது தான் இதெல்லாம் நடக்குங்க. அப்போ இந்த நீச்சம் அப்படிங்கிற விஷயம் என்னதுங்கன்னா அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ, கர்ப்பப்பை பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள், வயிறு உபாதைகள் வர்றது, நரம்பு அப்படிங்கிற சம்பந்தமான விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து நடுக்கம் வர்றது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுத்து போகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குதுல்ல, அதனால தான் இவ்வளவு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்பா வழி உறவுகளில் அப்பாவுக்கு உடல் உபாதைகள் வர்றது, ஏதாவது வந்து இந்த எப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளமோ அல்லது இந்த ரத்தம் சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். கவனமாக உடனே நீங்கள் டாக்டரை கொண்டு போய் காமிக்கிறது நல்லதுங்க. ஆறாம் இடத்துல ராகு. சில விஷயங்கள் வந்து அதாவது சுபகிரகங்கள் மறையிறது ஒரு இதுங்க. அதே அசுப கிரகங்கள் மறையுதுன்னு வச்சுங்களேன், 6, 8, 12 இதெல்லாம் மறையும் போது நமக்கு திடீர் யோகம் அதிர்ஷ்டங்கள்லாம் வரும். ஆனால் அதை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனசு இருக்கணும். அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு சொல்லுவாங்க, நிறைய வாய்ப்புகளை வந்து நான் நழுவ விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டத்தை பார்த்தே நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம தொழில்காரகனோ அல்லது நம்மளுடைய குரு பகவானுடைய இந்த பாவ கிரகங்கள் தொடர்பு வரும்பொழுது என்ன ஆகும்னா வாய்ப்புகளை நழுவ விட்டுருவாங்க. இப்போ எனக்கு வெளிநாடு வாய்ப்பு வருதுங்க, இங்கே கஷ்டம்தான் படுறோம், 30,000 40,000 சம்பளம் வாங்கிட்டு அங்கேனா நமக்கு எடுத்தோடனே 2 லட்சம் அப்படிங்கிற மாதிரி 1.5 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ஆனால் குடும்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையோ அல்லது நான் இவங்களே ஏதாவது இன்வால்மெண்ட்டாக லாக் பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர் தாங்க படிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டு போய் படிக்கக்கூடிய தேவையே இல்லாமல் மெக்கானிக் எடுத்துட்டேங்க. இப்போ எல்லாம் அட்மிஷன்லாம் நடக்கும்போது அவங்க வந்து தானாகவே மாறக்கூடிய அமைப்பு என்னென்னா அவங்களுடைய புதன் பகவானும் குரு பகவானுடைய பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பை கொடுக்கறது, கல்வி சார்ந்த பிரச்சனையிலேருந்து மாறி இப்படி போய் படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கோச்சார கிரகங்கள் தானாகவே மாற்றி விட்டுருங்க. இதெல்லாம் நம்ம வந்து அந்த கிரகங்கள் வந்து அமையும் போது அந்த அமரக்கூடிய இடம், அதிபதி இதெல்லாம் பார்த்து பார்த்தா நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஸோ நமக்கு வந்து இப்போ எந்த துறை சார்ந்து இருந்தாலும் பணவரவு, பணம் விஷயத்தில் காசு பணத்தில் கொஞ்சம் விரயங்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் பட்சம் வாங்கல, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் கன்னிக்கு இப்போ போயிட்டுருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஒரு அதிர்ஷ்டத்தை எனக்கு கிடைக்குமாங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற. ஏன்னா சூரியன் வந்து நீச்சம் வேற, இங்கே சுக்கிரனும் நீச்சம். ஸோ உங்களுடைய பேச்சிலேயோ உங்களுடைய அந்த அதாவது உயர் போஸ்ட்டு ஒரு ப்ரமோஷன் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். பணத்தை கணத்தை கொடுத்துட்டு நீங்கள் லாக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, ரொம்ப வந்து மோசம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் பரவாயில்ல அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இந்த நவம்பர் மாதம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. எந்த ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும் அல்லது குழந்தையினால் வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஒரு கேரிங்காக இருக்கேங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப ஃபுட்டுலேயும் சரி அந்த டாக்டருக்கு சொல்கிறபடி கேட்டுக்குங்க. ப்ரிஸ்கிரிப்ஷனில் எப்படி மாத்திரை மருந்தெல்லாம் சொல்கிறாங்களோ அதுபடி கரெக்டாக இது பண்ணிங்கன்னா அந்த ஃபுட் பாய்சன்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது, கவனமாக இருக்கணும். உங்களுக்கான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது கேதுவும் 12ல் இருக்கனால நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு எடுங்க. ஏன்னா அந்த ஆஞ்சநேயர் தான் உங்களுக்கு அப்படியே படிப்படியாக ஓப்பனில் இருக்கும், அது அப்படியே வளரக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இல்லைங்க நம்ம பக்கத்துலேயே ஏதாவது ஆஞ்சநேயர் இருக்கிறனால போகலாம். ஹனுமான் சாலிசா கேட்டுட்டு வாங்க. ஜெய் ஆஞ்சநேயருடைய வழிபாடு வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ, ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய இடத்த பார்க்குறார் சமசப்தமமாக. ஸோ வழிபாடு உங்களுக்கு தொழில் சார்ந்தும் சரி, உடல் சார்ந்தும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எந்த ஒரு விரயமும் இல்லாமல் பார்த்துக்குவார். ஃபஸ்ட்டு பயத்தை நீக்கி நல்ல பக்க பலமாக இருப்பார் ஆஞ்சநேயர் அப்படிங்கிறத மேற்கொண்டு ஜாதகத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.